Welcome to my channel. வணக்கம். நாம் இன்றைக்கி அன்னபூரணி தாயின் சிலையை பூஜை அறையிலையோ இல்லாட்டி சமையல் அறையிலையோ சரியான முறையில் எப்படி வைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை கிண்ணமோ இல்லாட்டி பித்தளை டம்ளரையோ எடுத்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் வெள்ளி கிண்ணம் எடுத்துன்னு இருக்கிறேன். அந்த கிண்ணம் நிறைய அரிசியை போட்டுக்கலாம். அதில் ஒரு 4 துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்போட 3 ஏலக்காய், 3 லவங்க பூவையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெள்ளி நாணயத்தை இந்த அரிசி மேலே வச்சுக்கலாம். இந்த வெள்ளி நாணயத்தின் மேலே அன்னபூரணி தாயாரின் சிலையை நாம் உட்கார வைக்கலாம். அதுக்கு மஞ்சள் குங்குமமும் வச்சுருக்கிறேன். அன்னபூரணி தாயாருக்கு நான் நந்திவட்டாம் பூவையும் வச்சுருக்கிறேன். கிண்ணத்தை சுற்றி காசி தும்பை மலர்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அன்னபூரணி தாயின் சிலையை வைக்கும் சரியான முறை இதுதாங்க. இப்படி நம்ம வைக்கிறதுனால உணவுக்கு என்றைக்குமே நமக்கு பஞ்சம் இருக்காது. இப்படி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நன்றி.